திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் காலையில் நற்சிந்தனையோடு எழுந்து நல்ல சொற்களை பேசி நல்லவர்கள் பேசுகின்ற பேச்சை நன்றாக கேட்டு இங்கே எல்லோருக்கும் நன்மையே செய்வீர்களே ஆனால் திரும்பவும் உங்களுக்கு நன்மையே கிடைக்கும், நன்மையே கிடைக்கும், நலமாக வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமேன் சிவபெருமேன் கூத்தப் பெருமேன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய திருவருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியார் பெருமக்களே, இன்று மூன்றாம் திருமுறையிலே திரு ராமேஸ்வரம் என்னும் திருத்தலத்தினை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். நேற்றும் மூன்றாம் திருமுறையிலே ராமேஸ்வரத்தை பற்றி சிந்தித்தோம். கோதில் புகழ் பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் போற்றி கேட்க பாடிய பதிகங்களிலே ஒன்று இந்த பதிகம். பாடலை நாம் முதலில் காண்போம். அலை வளர் தன் புனல் வார் சடை மேல் அடக்கி ஒரு பாகம் அலை வளர் காதலி பாட ஆடி மயக்கா வரும் மாட்சி. இலை வளர் தாழை முகிழ் விரியும் ராமேச்சுரமே ராமேச்சுரமே ஆர் தலைவளர் கோலம் நன் மாலை சூடும் தலைவர் செய்யும் செயலே என்று பாடுகிறார்.
தழைகளையுடைய தாழை மரங்கள் மலர்களை விரிக்கிறது ராமேஸ்வரத்தில். இலை வளரு தாழை முகில் விரியும் ராமேஸ்வரம்ங்கிறார். அந்த ராமேஸ்வரத்திலே விரும்பி வீற்றிருந்து அருளுகிற அழகிய தலைமாலைகளை சூடிய தலைவர், தலை வளர் கோலம் நன்மாலை சூடும், அழகிய தலைமாலைகளை எல்லாம் சூடிய நம் தலைவராகிய சிவபெருமான் தமது நீண்ட சடைமுடி மேல் அலை பெருகி வருகின்ற கங்கை நீரை, அலைமகள் அலை பெருகி வருகிற கங்கை, அப்படி கங்கை நீரை அடக்கி முடியல, அடக்கி தன் இடது பாகத்திலே மலையிலே வளர்ந்த உமாதேவி, அந்த உமாதேவி இடது பக்கம் இருந்து பாடுறார். அப்படி பாடு பெருமான் என்ன பண்றார்? நடனமாடி தன் தன்மை இது என்று, தன்மை இது என்று பிறர் அறியாதவாறு, பெருமானுடைய தன்மை என்ன என்பது யார் அறியாதவாறு செய்து வரக்கூடிய அரும் செயல்கள், அரும் செயல்களுடைய மாட்சி, ஆடி மயக்க வரும் ஆட்சி, அரும் ஆட்சியினர். அதாவது ஒரு அரிய செயல். அந்த அரிய செயலினுடைய மாட்சியை யார் உணர்வார்கள்? மெய்ஞானிகள் தான் உணர்வார்கள், மெய்ஞானிகளே உணர்வார்கள். சடை மேல் அடங்க செய்தார் அது கங்கை நீரை. ஒரு பாகத்திலே தனது காதலி பாடுகிறாள் மலைமகள். தன் தன்மை இது என்று யாருக்கும் தெரியாத வகையிலே மறைத்து இருக்கிறார். தலை வளர் சூடும் மிக்க தலைகளையெல்லாம் கோர்த்த அழகிய நல்ல மாலை, அந்த மாலையை சூடுகிற தலைவர் தலைமாலை தலைக்கணிந்து தலையே நீ வணங்காய், தலைமாலை தலைக்கணிந்துன்னு பாடுறார் இல்லையா? அந்த தலைமாலையை தலைக்கு அணிந்தவன் நம்பெருமான் சிவபெருமான். அருமையான திருத்தலம். பாடலை நாம் பாடி மகிழ்வோம். அலைவலரு தன்புணல் வார் சடை மேல் அடக்கி ஒரு பாகம் மலைவளர் காதலி பாட ஆடி மயக்க அரும் ஆட்சி இலை வளர் தாழை முகிழ் விரியும் ராமேச்சுரமே.
தலைவலர் கோலம் தலைவலர் கோலம் நன்மாலை சூடும் தலைவர் செய்யும் செயலே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு ராமேஸ்வரம் சென்று அந்த ராமேஸ்வரத்திலே உள்ள பெருமானை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அனைவரையும் மகிழச் செய்வோம், நாமும் மகிழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.